வீட்டில் காய்கறிகள்லாம் இல்லாத சமயத்தில் இந்த ஒரு அப்பளம் வத்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு மண் சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், ஒரு கப் சின்ன வெங்காயம், இருபது பல் பூண்டு, இது எல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கினதும் மூணு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா குழைய வேக விடுங்க. அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், புளி தண்ணி, தேவையான அளவு வாட்ரு, தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் கொதிக்க விடுங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் வெல்லம், பொரிச்ச ரெண்டு அப்பளத்தை உடச்சி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டு இறக்கிட்டா சுவையான அப்பளம் வத்தம் குழம்பு ரெடி. இது போல் ரெசிபிக்கெலாம் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த புது ரெசிபியோடு பார்க்கலாம். Bye bye.